ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலுக்கு தான் போக போகிறோம். எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. ஃபுல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் தடவையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஜோடியாக, அதாவது கப்புள்ஸாக இருந்தீங்கன்னா இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ராவல் சம்மந்தமான வீடியோலாம் வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா வேறு ஆள் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு கோயிலுக்கு போனதில் தண்ணி மாற்றி குடித்து தொண்டையில் பிரச்சனை ஆகிப்போச்சு. இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா எங்கள் பக்கத்தில் இருக்க மாளிகைப்பாறை கருப்புசாமி கோயிலுக்கு போகிறோம். அங்கே ரெண்டு கோயில் இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மேற்கோயிலுக்கு போகிறோம். மேற்கோயில்னால் கருமாக பூசாரி கோயில். இது அவங்க தோட்டத்து வழியே பாதையில் போய்க்கிருக்க எங்கள் ஃபேமிலி எல்லாம். அங்கே போய் எங்கள் பிள்ளைய சாமி கும்பிட்டுக்கிறதுக்கு நல்ல கூட்டம், நல்ல க்ரௌடான கூட்டம். இப்போ தீக்குழி இறங்கிட்டு வந்திருக்காங்க ஆளுங்க, அதனால் கூட்டம் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்களா கூட்டத்தை எவ்வளோ இருக்குண்டு. வட்ட வட்டம் நாங்கள் எப்பயுமே லேட்டாக போவோம். இந்த வட்டம் கொஞ்சம் வெள்ளனா போயிருக்கோம். அதனால் கூட்டத்தை நாங்கள் நல்லா பார்க்க முடிஞ்சுங்க. கார் பார்க்கிங்லாம் வெளியே நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க இந்த வட்டம். க்ரௌடு. ஆனால் பஸ்ஸு இந்த வட்டம் கூட குறையான பஸ்ஸுங்க, பக்கத்தில் வரமில்ல. நாங்கள் இதை கடந்து வர்றதுக்கே டிராஃபிக் நிறையா இருந்துச்சு. இந்த சாமி கருப்பார சாமி நல்லா அழகாக இருந்துச்சு. பூ அலங்காரமும் இந்த வட்டம் பரவாயில்லை. போன வட்டம் இதை விட பெஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வட்டம் கொஞ்சம் பரவாயில்லை, ஆனால் நல்லா அழகாக தான் பண்ணியிருக்காங்க. போன வட்டம் வீடியோவை வந்து பார்க்கணும்னா பூ அலங்காரம் சூப்பராக இருந்துச்சு. அது நம்ம யூடியூப் சேனல் இருக்குது, போய் பார்த்துக்குங்க.
என்னங்கடா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்களே நினச்சிடாதீங்க. இதில் எந்த வாய்ஸ் பிடிச்சிருக்கோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களே இனிமேல் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்குறோம். அதாவது காலையில் அவர் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது எனக்கு இது கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அவர் வேலைக்கு போயிட்டார், அதனால நானே வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஏன்னா எடிட் பண்ணி உடனே அப்லோட் பண்ணணுன்றதுனால. டவர்லாம் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. மேற்கோயிலில் வச்சுருந்த டவர் நல்லா இருந்துச்சு. இப்போ தான் பூக்குழி இறங்கியிருப்பாங்க போல இருக்குது. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். நாங்கள் எப்பயுமே 10 மணிக்கு தான் போவோம். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, இதுலையாவது கொஞ்சம் வெள்ளனா போயிருக்கோம். நான் அதனால் பூக்குழி இறங்கி முடிச்சுட்டாங்க. அடுத்த தடவை கண்டிப்பாக பூக்குழி இறங்குறதையுமே வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் இன்னும் சீக்கிரமாக போக ட்ரை பண்ணுறேன். அதை வந்து மண்ணை போட்டு மூடினாங்க, ஏன்னா குழந்தைங்கள்லாம் வர்ற இடம் இல்லையா, அதனால் மண்ணை போட்டு மூடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே மேலே பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த தடவை கொஞ்சம் பரவாயில்லைங்க, இல்லைன்னா நாங்கள் கீழே பார்த்துட்டு தான் மேலே போவோம். பாப்பாவை தூக்கிட்டு தோளில், ஒரு திருவிழானாலே இது என்ன செம்மையாக இருக்கும்ல, தோளில் உட்கார வச்சு பிள்ளைங்கள ஊர்வலம் காட்டுறது, இதெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோம். இப்போ நம்ம பிள்ளைங்கள இதை பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அப்படியே பூக்காரங்களை பார்த்தாச்சு. இந்த அண்ணா வந்து என் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு தான். இந்த அண்ணாவோட கடையோட வீடியோ எடுத்து போட்டிருப்போம். என் பையனோட பிறந்தநாள் வீடியோவில் இருக்கும். அந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கள். பூ வாங்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே நடந்து போயிட்டுருக்கையிலேயும் இந்த ஆர்ச் வந்து இப்போ தான் வச்சுருக்காங்க, இந்த வருஷம்தான் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஆர்ச் வச்சது கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
சந்தேகம் இருந்தால் போன தடவை எடுத்த வீடியோ வேணால் பார்த்துருவோம். இந்த தடவை வந்து பார்க்கிங்கே ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. மேலே இருக்க கோயிலுக்கு தனியாக பார்க்கிங் பிரிச்சுட்டாங்க, இப்போ தனியாக பார்க்கிங் பிரிச்சுட்டாங்க கீழே இருக்கவங்களுக்கு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு எங்கள் அப்பா. அதனால் ஐஸ்கிரீம் வாங்க போயிட்டோம். ரெண்டு பிள்ளைங்க கையில் பிடிச்சிருக்கதே பெரிய விஷயமா இருக்குங்க. ஏன்னா இந்த கூட்டம் அதிகமாக பிள்ளைங்க கை நழுவி போயிடுவாங்களோன்ட்டு கையிலே பிடிச்சிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா தான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரா, பிள்ளைங்க மட்டும் வாங்கி சாப்பிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை. அதாவது மகாலிங்கம் கோயிலுக்கு போனோமா, அங்கே இந்த சோடா தண்ணி மாற்றி குடித்ததில் தொண்டை இதில் ஆயிடுச்சு. அதனால ஐஸ்கிரீம் சாப்பிடல. அலங்காரம்லாம் கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. போன தடவை விட இந்த தடவை கம்மியான அலங்காரம்னு நினைக்கிறேன், தெரியலை. யாராவது போன தடவை வந்தவங்க இந்த தடவை வந்திருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கீ கருப்பசாமி கோயிலுக்கு வந்துட்டோம். கருப்பசாமினாலே ஒரு பயபக்தியோடு இருக்கிற ஒரு வீரமானது. என் பையனுக்கு கருப்பசாமின்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களாம் அந்த பக்கம் போயிட்டாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரு, பாப்பா, தம்பி எல்லாம் சாமி கும்பிட போயிட்டோம். இங்கே வந்து சிலை பூரா செம்மையாக இருக்கும். அப்படியே கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே ஒரு ஒரு புல்லரிக்கும். இதுதான் கருப்புசாமி. யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் எங்களை அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று சொல்கிறேங்க, இந்த கோயிலில் நிறைய பேர் என்னை அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க தானேன்னு கேட்டாங்க. அடையாளம் கண்டுபிடிச்சி பேசுகிறவங்கள கூட ஒரு லிஸ்ட்டில் சேர்த்துடலாம். பார்த்துட்டு உத்து பார்த்துட்டே இருப்பாங்க, அதை நேரடியாக கேட்கவும் மாட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நேரடியாக வந்து கேட்டுருங்களேன், நீங்கள் தானே வீடியோ போடுவீங்கன்னு கேட்டால் சந்தோஷம். இது வாராகி அம்மன். எங்கள் ஏரியாவிலேயும் இங்கே மட்டும்தான் வாராகி அம்மன் சிலை இருக்குது. அங்கேயும் ஒரு கும்பிட போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இது வந்து எங்கள் ஃபேமிலி தாங்க. இது எங்கள் மாமா பையன், இது பொண்டாட்டி நந்தினி, என் தங்கச்சி. அப்படியே போவோம் கீ கோயிலுக்கு நடந்து போயாச்சு. இன்னிதாங்க கடை ஸ்டார்டிங். இப்படி திருவிழாவுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணமே இந்த கடைகளுக்காக தான் முக்கியமாக வருவோன்னு கூட வச்சுக்கோங்க. அந்த கோயிலுக்கும் போயாச்சு. அப்படியே அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பர்ச்சேசிங்கு தான் கடைங்களில். அப்படியே நாங்கள் இங்கே கும்பிட்டு அன்னதானத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். அன்னதானத்துக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அது வந்து மகாலிங்கம் கோயில் போகிறவங்க வழியில் அப்படியே சாப்பிட்டுக்கலான்றதுக்காண்டி கொஞ்சம் தூரமாக வச்சுருக்காங்க. நான் மகாலிங்கம் கோயிலுக்கு போன வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், போய் பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். போகாதவங்கெல்லாம் அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். யார் யாரெல்லாம் போனீங்கன்னு சொல்லுங்கள்.
இது எங்கள் மாமா பையன்தான் சந்தோஷ். இது என் தம்பி, இது எங்கள் அப்பா. எல்லாருமே அன்னதானத்தில், எங்கள் அப்பாவுக்கு வந்து அன்னதானத்தில் சாப்பிட்ணுன்ற ஒரு எண்ணம், அதனால நாங்கள் எல்லாருமே போயிட்டோம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவங்க பூரா என் தம்பியோட ஃப்ரெண்டு. இங்கே இருக்கிற முக்கால்வாசி ஆள் பூராமே எங்கள் ஏரியாக்காரங்க தான், அதாவது எங்கள் ஊருக்காரங்க தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பாடு. அன்னதானத்தில் சாப்பிட்டாலே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் போல். இவ்வளோ தூரம் இவ்வளோ பேருக்கு அன்னதானம் போடுறதே பெரிய விஷயந்தான். அந்த வகையில் பார்த்தா ரொம்ப சந்தோஷம். அதுவும் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு அவ்வளோ நடந்துட்டு வரவங்களுக்கு பட்னியாக வருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு போடுறது உண்மையாகவே ஒரு புண்ணியமான காரியம்தான். அப்படியே எங்கள் அப்பாவால் நடக்க முடியாதுன்னு வண்டியில் ஏற்றி அனுப்பி விட்டுட்டோம். இங்கே தோடு கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எப்படா திருவிழா வரும், தோடு பாசி எல்லாம் எடுக்கணும்னு தோணும். இப்போ என் மகளுக்கு அதை எடுக்கலாமா இதை எடுக்கலாமான்னு பார்த்துட்ருக்கேன். என்ன பண்ண, அப்படியே வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி மாறிடுது. யார் யாரெல்லாம் இதெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க? நீங்கள் பார்த்து பார்த்து எடுத்துட்டு இப்போ உங்கள் பொண்ணுக்காக உங்கள் பையனுக்காக யோசித்து என்னென்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். ஆனால் எந்த ஒரு பொம்மை எடுத்தாலும் சேம் சேம் எடுத்தாகணுங்க. ஒரே மாதிரி எடுத்தோணும் ஆகணும். இது எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பிள்ளைங்க 4 பேருக்கு ஒரே மாதிரி எடுத்தாதாங்க. இது வந்து எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் ஒய்ஃப், அண்ணன் பொண்ணு. அப்படியே வீடியோ எடுத்துட்டு இங்கே ஒரு அன்னதானம் இருக்குது. இங்கே நிறைய இடத்துல அன்னதானம் போட்டாங்க. எங்கே சாப்பிட்ணுமோ சாப்பிட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு எனக்கு ஒன்லி வளைவு மட்டும்தாங்க எடுத்தேன். பாப்பாவுக்கு தம்பிக்கு சொல்லிட்டேன், ஆளுக்கு ஒரு ஒரு பொருள் தான் வாங்கி தருவேன், எக்ஸ்ட்ரா எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். பாப்பாவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வளைவி பாசி மட்டும் எடுத்து கொடுத்துக்கிட்டேன். பொம்மையில் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று தான் எடுக்கணும்னு சொல்லிட்டேன். ஆனால் பாப்பா விவரமாக வாங்கிக்கிட்டு வந்துட்டு, அதாவது கிளியஞ்சட்டி சொல்லுவாங்கள்ல, குட்டி குட்டி விளையாட்டு சாமான், இப்போ சாப்பாடு ஆக்குற பொருள், அந்த பொருள் வேணும்னு கேட்டால் எங்கள் அக்கா பொண்ணு அதை வாங்கினதுனால அது எனக்கும் வேணுமான்னு கேட்டாள். அப்பா அதையும் தான் வாங்கி கொடுத்து என்ன பண்ணுறது? எனக்கு ரொம்ப பிடிச்ச பொருளுன்னா கிளியஞ்சட்டி தான். எங்கே ஒரு 12 வயசு வரைக்குமே நான் எங்கே போனாலும் அதை வாங்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் தான் ஒரு 12-13 வயசுக்கு அப்புறம் தான் நான் அதை வாங்குறது விட்டேன். இப்பயும் அந்த பொருளெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். உங்களுக்கு இப்படி இருந்திருக்கான்னு சொல்லுங்கள். அந்த பொருளெல்லாம் பார்க்கும்போது குட்டி குட்டியாக அழகழகாக இருக்கும். அதை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும்.
நம்ம இருக்கும்போதெல்லாம் மொத்தமாகவே பொருள் இதை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போடுவாங்க, ஒரு விலை சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் 20 ரூபா 30 ரூபான்னு சொல்கிறாங்கங்க. அப்பா எவ்வளோ விலைவாசி கூடிருச்சுல்ல. என்ன பண்ணது, வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே தெரியலைங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது எங்களை பார்த்தீங்கனாலும் நேரில் வந்து கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் தானே வீடியோ போடுறவங்கன்னு கேட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக உத்து பார்த்து இவங்க தானே அவங்க, இவங்க அங்கே நின்றுக்கே பேசுகிறாங்க, இவங்க தானே அது, இவங்க தானே அது இல்லை, ஏதோ ஒரு கொலை குத்தம் பண்ணிட்டு நிற்கிறவங்க மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? அப்புறம் நம்ம ரீல்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டு கச்சேரி உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. பாட்டானா காப்பிரைட் வந்துடும் பாட்டை போட்டால், அதனால தான் பாட்டை போடலை, நானே பேசிகிட்டு இருக்கேன். பாட்டு கச்சேரி உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் பிள்ளைங்களுமே அது அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிச்சுங்க. சொல்ல வந்தேன் சொல்லிடுறேன். ரீல்ஸ் வீடியோவை உங்கள் ஸ்டோரியில் வைங்களேன், ஷேர் பண்ணுங்கள். யார் யாரோ ஷேர் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்பா பொண்ணு டார்ச்சர் தாங்க முடியுதுங்க. அப்படியே இறங்கி பாப்பா எல்லாமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் யாருவோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்கள, உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்படியே பாப்பா தண்ணி பழம் கேட்டுட்டா தண்ணி பழம் வாங்கி கொடுத்தாரு. இந்த அப்பா பொண்ணு பாசம்ன்றது எப்படி தான் வரும்னு தெரியல. ஏன்னா எங்கள் அப்பாட்ட நாங்கள் எது கேட்டாலும் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருவாரு. அதே மாதிரி தாங்க நான் எது கேட்டாலும் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தர மாட்டார். ஆனால் பொண்ணு கேட்டால் உடனே வாங்கி தந்துடுவார். அப்படி கிளம்பிட்டோம். இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்தீங்களோ கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் மகாலிங்கம் கோயில் போன வீடியோவை மறக்காமல் போய் பாருங்கள்.